இன்றைக்கி நம்ம விசைப்படகுல ஆட்களுக்கு குருவி திருக்கை வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். இந்த திருக்கையை எப்படி வெட்டி சமைச்சு சாப்பிட்றன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். நண்பர்களே, குருவி திருக்கையை ஒரு வழியாக வெட்டி முடிச்சாச்சு. எல்லாமே சின்ன சின்ன சைஸில் சூப்பராக பீஸ் அழகாக இருக்கும். அல்வா துண்டு மாதிரி இருக்கும் ஒவ்வொரு பீஸும். இதை வந்து நாங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வாட்டர் பம்பு ஓசை வச்சு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சமையலுக்கு எடுப்போம். பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பீஸ்லாம். இப்போ வந்து இந்த வாளியில் வந்து Kadal தண்ணியை முண்டு வச்சுருக்கோம். இந்த Kadal தண்ணி வச்சு சுத்தமாக அதை ஒரு தடவை அலசிக்குவோம். இதிலே வந்து நமக்கு தேவையான உப்புமே அதில் இருக்கும்.
ஓகே நண்பர்களே, திருக்க வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமையலுக்கு போய்கிட்டே இருக்கு. மாஸ்டர் வர ரொம்ப தீவிரமாக சமைச்சிட்டு இருக்கிறாரு. எத்தனை கொலை உழவுன்னு தெரியல. நண்பர்களே, இப்போ வந்து அந்த திருக்க குழம்புக்கு
இருக்க கிரேவி,
திருக்க கிரேவியா திருக்க கிரேவி பண்ண போகிறாங்க.
கொடூரமான கிரேவி,
இதை மாதிரி ஒரு சுவையான கிரேவியை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பார்த்ததே கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த கிரேவிக்கு தேவையான மசாலா இது என்னது?
பெப்பர் மசாலா.
பெப்பர் மசாலா கொஞ்சம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பாக்கெட்டு. ஒரு பாக்கெட் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த திருக்கையோட கவுச்சியோட அடிக்காமல் நல்லா மணமாக சுவையாக இருக்கும். இதை இப்போ இது ரெண்டத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்க வேண்டியதான். கிண்டி
இதில் உள்ள வெங்காயம் நல்லா பொன்னிறமாக அடையிற வரைக்கும் கிண்டிட்டு இருங்க. அடுப்பு தீயை வந்து மீடியமான ஸ்பீடில் வச்சுங்க.
நீங்கள் எத்தனை வருஷம் அந்த விசைப்படகுல குக்கிங் மாஸ்டராக இருக்கீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கிறேன். நான் ஏகப்பட்ட சமையல் சமைச்சுக்கிறேன். சமைச்சு
நீங்கள் சமைச்சு ஏதாச்சும் சம்பவம் நடந்திருக்கா?
சமைக்கிறதே பெரிய சம்பவம் தான். சமைக்கிறது ஒரு சம்பவம்.
இது வரைக்கும் எத்தனை தலை உருண்டு இருக்கும்? நீங்கள் சமைச்சு இது வரைக்கும் யாருக்காச்சும் வயிற்றால போயிருக்கா?
நம்ம சமைச்சாலே எல்லாத்துக்கும் வயிற்றால தான் போகும்.
கொலை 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 கொலை. சாப்பாடு ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம விசைப்படகுல ஆட்கள்லாம் பார்ப்போம், எப்படி ஆரவாரமாக அந்த புரிய இருக்க குழம்ப வெறித்தனமாக வேட்டையாடுறான்னு பார்ப்போம்.